ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே 10ஆம் தேதி 10/11/2025 திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊத்துறாங்க.
ஏத்து, அவனை நம்பி அவன் வந்துட்டா கை விட்டுறாதே. அங்காள பரமேஸ்வரி கொரத்தி அம்மா, அங்காள பரமேஸ்வரி கொரத்தி அம்மா. நானு என்னால அவன் புரு மருமவனை ஏத்த முடியல. நீ அவன் மருமவனை ஏத்தல, அவன் குடும்பம் விட மாட்டேங்குது, அவன் குடும்பம் விட மாட்டேங்குது. அவன் சீரழிந்து சீரழிஞ்சு நிக்கிறான். அவன் பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கிறான். அவன் தாயா இருந்து அவனை காப்பாத்த முடியல. நான் இருந்து அவனை ஏத்த முடியல. உன்னை நம்பி வந்து இருக்கிறான். அவன் மருமவனை ஏத்து ஏத்து. திடீர்னு தடைப்பட்டுடுச்சு. அந்த தடையை நீக்கு.
அவனா அவனா கிடையாது, அவனுக்குள்ள பல பிரச்சனை நடக்குது.
ஆமாமா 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 ஆமாமா
பைத்தியக்காரனாட்டம் பண்ணுறா, பைத்தியக்காரனாட்டம் நடந்துக்கிறா, பல தொந்தரவுக்கு ஆளாகிறா.
ஆமாமா
பெத்த பிள்ளை கண்ணீர் வடிக்குதடப்பா, பெத்த பிள்ளை கவலைப்படுதடப்பா.
ஆமாமா. சோறு இல்லாத கிடக்குதுமாம்மா.
வாழ்க்கையில போராட்டம், வாசல் வழித்தடம், பிரச்சனையாகி கிடக்குதையா.
ஆமாமா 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 ஆமாமா
தொந்தரவு துன்பமும் தான் நல்லதுக்கு இல்லடி அம்மா.
ஆமா
பல சிக்கலு சீரழிஞ்சு என் பிள்ளை வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா கிடக்குது.
ஆமாமா. கேள்விக்குறியா நிக்குதுமா, தவிக்குது ரெண்டு குழந்தைங்களுக்கு.
என் பிள்ளை நல்லா பொழைக்கணும், என் பிள்ளை நல்லா வாழணும்னு நான் போகாத இடமல்ல.
பிள்ளைய நம்பி கட்டி கொடுத்தம்மா. ஆமாமா ஆமாமா
உன் பிள்ளை இல்லாத என் பிள்ளடி அம்மா.
ஆமாமா. கொரத்தி அம்மா கொடுத்ததுமா எனக்கு.
அதை எப்படி அடக்கி அதை எப்படி நிறுத்தணுமோ அப்படி நிறுத்தி கொடுக்கறது என் பொறுப்பு.
மணிசாமியார கொரத்தி அம்மாவை கொடுத்தது. ஆமா ஆமாமா. மணிசாமியார கொரத்தி அம்மாவை அந்த பிள்ளைய எனக்கு கொடுத்தாங்க. நான் தத்தி எடுத்தேன். நான் தத்தி எடுத்து காப்பாத்துனேன். அதுக்கு தாலி வரமா அவங்க தான் கொடுத்தாங்க, புள்ள வரமா அவங்க தான் கொடுத்தாங்க. இப்ப வாழ்க்கையில நில நிக்க முடியாத அது தவிக்குதுமா. உங்க சோறு இல்லாத அழுகுதுமா.
அதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தரது என் பொறுப்பு.
பண்ணி தரதோ பிசா வரணுமா, திடீர்னு நின்றுடுச்சுமா.
கட்டாயம் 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 அமைச்சு தரேன். அதே மாதிரி நீ கூட்டிட்டு வந்த ஒருத்தங்க வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க, ஒரு பெண்மணி.
ஆமாமா ஆமா, நல்லா இருக்கிறாங்க.
இப்ப அவங்க நல்லா இருக்கிறாங்க. அங்க அந்த சொத்து பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்குது.
சொத்து பிரச்சனை முடிவு கிடைச்சிருக்கு. அடுத்த மாசம் முடிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்கம்மா.
முடிச்சோன்னே என்னை தேடி வந்து பார்க்கணும்.
சரி, கூட்டிட்டு வரேன், நான் கூட்டிட்டு வரேன். என் புள்ள பயணம் போகணும், என் மருமவன் ரெண்டு இதே மாதிரி நான் செய்வேன்.
நல்ல முறையா பயணம் போய் உட்கார வச்சு தரேன். வெளிநாட்டுக்கு அமைச்சு தந்தேன். அப்படி அமைச்சு தந்தா என்ன செய்யறேன் இந்த காலை?
இதே இப்ப கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதுக்கு மேல பல மடங்கு நான் செய்வேன், சத்தியமா செய்வேன்.
சத்தியம், நானும் சத்தியம் தவற மாட்டேன், அமைச்சு விடுறேன்.
நான் யாரையும் அங்காள பரமேஸ்வரியை தவிர நான் யார் இடத்துக்கு நான் போக மாட்டேன். உங்களை நம்பி தான் நான் வந்தேன். நான் எனக்கு அங்காள பரமேஸ்வரி 6 தடவை வந்துட்டேன்.
என் இடத்துக்கு இதோட 4 தடவை வந்திருக்கேன். ஏதாவது தோல்வியா இருக்கிறியா?
இல்ல, அதனாலதான் இன்னைக்கு யாருமே தோல்வி ஆகல.
இல்ல நீ கூட்டு வந்தவங்க தோல்வியா இருக்கிறாங்களா?
நான் அதனாலதான் இன்னைக்கு என் புள்ள மெட்ராஸ்ல இருக்குது. என் பிள்ளை பயணம் போகணும்.
பிள்ளை பேர் மட்டும் சொல்லு.
நூர் ஷாயினா, மருமகன் பேர் தாரிக், எஸ் தாரிக் மர்க்கர்.
எனக்கு தத்து கொடுத்ததான் அம்மா தான். என் மணிசாமியார் தான் எனக்கு தத்து கொடுத்தாரு அந்த பிள்ளைய. தாலி வராங்க பரமேஸ்வரி கொடுத்தாங்க. உள்ள வரமா.
இதை பிள்ளைகிட்ட ஒப்படைச்சிரு.
சரிம்மா, மெட்ராஸில் இருக்குதம்மா. எப்படிம்மா நான் வைப்பேன்?
இதை நீ விளக்கேத்து.
சரிம்மா
எண்ணி இன்னும் 2-3 வாரத்தில் வெளிநாட்டுக்கு நான் அமுச்சுடுறேன்.
சரிம்மா. மூணாவது இன்ட்ரி வரத்துக்குள்ள தடைப்பட்டுருச்சு பாருங்க.
நானாச்சு அமுச்சு தரேன்.
அதே பையனை ஏற்றணும், அதே பையன் அதே பையன் மறுபடியும் செய்தி கொடுக்கணும்.
அதே பையனை அதே இதில் ஏற்றி தரேன், ஏற்றி தரேன் போ.
இதை வந்து விளக்கு போடணும்.